இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: இறைவனோடு இணைந்து கனி தருவோம். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 15, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 8 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். திராட்சை செடி விரைவாக வளரக்கூடியது. முதல் 3 ஆண்டுகளுக்கு அதை காய்க்க விட மாட்டார்கள். ஒவ்வொரு ஆண்டும் அது காய்த்து விடாதபடி அதன் கொடிகளை தரித்து விடுவர். 3 ஆண்டுகள் கடந்த பின்னர் அதை காய்க்க விடுவர். பொதுவாக திராட்சையில் இரு வகையான கொடிகள் தோன்றும். ஒரு வகை காய்க்கக்கூடியவை, இன்னொரு வகை காய்க்காதவை. இந்த காய்க்காத கொடிகளை தோட்டக்காரர்கள் தரித்து விடுவார்கள். இவை வளர விட்டால் திராட்சை செடி ஒரு நாளும் காய்க்காது. ஏனெனில் உரச்சத்தை எல்லாம் இக்கொடிகளை எடுத்துவிடும். காய்க்கக்கூடிய கொடியையும் கொஞ்சம் கழித்து விட்டால் அவை இன்னும் அதிகம் பலன் தரும். இயேசுவின் சீடர்களே கொடிகள். இயேசுவோடு இணைந்திருந்தால்தான் அவருடைய சீடர் கனிதரும் கிளையாவார். செடி வழியாக கொடிகள் உணவு சத்தை பெறுவது போல சீடர்களும் இயேசு வழியாகத்தான் அருள் ஆற்றலை பெற முடியும். அவ்வருள் ஆற்றல் இருந்தால்தான் அவர்கள் கனிதர முடியும். கனி தந்தால்தான் தந்தைக்கு மாட்சி தர முடியும். திராட்சை செடியிலிருந்து தரிக்கப்பட்ட கொடிகள் எதற்கும் உதவா. எனவே அவற்றை எரித்து விடுவர். அதுபோலவே இயேசுவிடமிருந்து பிரிக்கப்பட்ட சீடரும் பயனற்று போவார் என்கிறார் இயேசு. சீடர்கள் எதை கேட்டாலும் அது அவர்களுக்கு கிடைக்கும். ஆனால் அவர்கள் தாங்கள் கேட்பதை பெறுவதற்கு தகுதியுடையவர்களாய் இருக்க வேண்டும். அதாவது அவர்கள் இயேசுவின் வார்த்தைகளை கடைபிடிப்பவர்களாய் இருக்க வேண்டும். மகனின் செயல்கள் தந்தைக்கு மாட்சியளிப்பது போல அவர்தம் சீடரின் செயல்களும் அவருக்கு மாட்சி அளிக்கின்றன. இயேசுவுக்கும் சீடருக்கும் உள்ள உறவை யோவான் திராட்சை செடி அதன் கொடிகள் என்னும் உவமையால் விளக்குகிறார். அன்பார்ந்தவர்களே, பாஸ்கா காலத்தின் ஐந்தாவது ஞாயிறை மகிழ்வோடு சிறப்பிக்கின்றோம். இறைவனோடு இணைந்து கனிதர அழைக்கப்படுகின்றோம். இயேசுவோடு உறவில் வளர வேண்டும். இயேசுவோடு இணைந்து இருக்க வேண்டும். தொடர்ந்து இயேசுவின் பணியை செய்ய வேண்டும். இதற்கு அடித்தளம் இன்றைய வாசகங்கள். சீடர்களுடைய அழைப்பை மார்க் நற்செய்தியாளர் தெளிவாக கூறுவார். தம்மோடு இருக்கவும், நற்செய்தி அறிவிக்கவும், தீய ஆவியை ஓட்டவும். இயேசு விண்ணகத்திற்கு போவதற்கு முன்னால் தனது இறுதி விருப்பமாக கூறுகிறார். பாலஸ்தீன நாட்டில் இரு முக்கியமான பகுதிகள். ஒன்று ஆடு மேய்க்கின்ற தொழில் செய்கின்ற பகுதி, இன்னொன்று விவசாயம் செய்கின்ற தொழில் செய்கின்ற பகுதி. ஒருபுறம் ஆயன் ஆடுகள் அறிந்திருத்தல், மறுபுறம் கொடி கிளைகள் கனி இணைந்திருத்தல். பெற்றோர் பிள்ளைகள் உறவை விட, ஆயன் ஆடுகள் உறவை விட கொடி கிளைகள் உறவு மேன்மையானது, உயர்ந்தது. இங்கு கொடி இல்லாமல், கிளைகள் இல்லாமல் கனிகள் இல்லை. ஆகவே எவ்வளவு பிணைப்பாய் இணைந்திருக்க வேண்டும். அடிப்படையாக உயிர்த்த கிறிஸ்து உயிரோடு நம்மில் இணைந்திருக்கிறார். பாலஸ்தீன் நாட்டிலே ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு திராட்சை செடி இருக்கும். தினமும் தன் மனதை கவரும் விதத்தில் அது இருக்கும். கடவுளோடு ஒப்பிட்டு சொல்வர். குறிப்பாக இஸ்ராயல் மக்கள் மத்தியில் திராட்சை கொடி கிளைகள் ஒரு சிறந்த அடையாளம். இணைந்திருத்தல், நிலைத்திருத்தல் இவற்றை சுட்டி காட்டுகின்றன. கொரிந்தியர் மக்கள் மத்தியிலே பிளவுகள் இருந்தன. இயேசுவின் பெயரால் ஒன்றித்து வாழ திருத்துவ பவுல் தெளிவாக குறிப்பிடுகின்றார். குறிப்பாக கனி கொடுக்க வேண்டும், இணைந்திருக்க வேண்டும். கனி கொடுத்தல் மூன்று முக்கிய பண்புகளை பிரதிபலிக்கின்றது. அன்பு, கீழ்ப்படிதல், மகிழ்ச்சி. அன்பு என்பது பிறரை அன்பு செய்தல், ஒருவரை அன்பு செய்தல், தேவையில் இருப்பவரை அன்பு செய்தல். கட்டளையை கடைபிடித்தல் கீழ்ப்படிதலுக்கு சொல்லப்படுகிற கடவுள் தருகின்ற கட்டளையை ஏற்று செயல்படுத்தல். மகிழ்ச்சி, கடவுளோடு இணைந்து ஒவ்வொரு காரியத்தையும் செய்கின்ற பொழுது மகிழ்ச்சி அடைகிறோம். இணைந்திருத்தல், சுறுசுறுப்பாக செயல்படுதல், பொறுப்புணர்வோடு செய்ய வேண்டிய காரியங்களை உணர்வோடு செயல்படுத்தல். கனி தராதவற்றை தரித்து விடுதல், கனி தருவதை கழித்து விடுதல். ஏனென்றால் கனி தராதவை ஒருவருக்கும் பயன்படாது. கனி தரக்கூடியவை அதிகமாக கனி தருவதற்காக சில காரியங்களில் அதிக கவனம் செலுத்துவதை பார்க்கின்றோம். தந்தையோடு கொண்டிருக்கின்ற உறவில்தான் இயேசு பணி செய்கின்றார். நாம் இறைவனோடு கொண்டுள்ள உறவோடு பணி செய்ய அழைக்கப்படுகிறோம். என் வார்த்தை உன்னில் இருந்தால் அவருக்கு ஏற்றபடி வாழும்போது அதிக பலனை நாம் பெற முடியும். யாரிடம் அன்பு செய்கிறாரோ கடவுள் அவர்களை கண்டித்து திருத்துகிறார். நீங்கள் மிகுந்த கனிதந்து சீடர்களாக வேண்டும். திருத்தந்தை பிரான்சிஸ் மிகுந்த கனிதந்து என் சீடராக இருப்பது தந்தைக்கு மாட்சி அளிக்கின்றது. நாம் வாழ்வதே கடவுளின் மாட்சிக்கே என்பதை அவர் அழகாக கூறுகின்றார். நீ கனி தருவது மட்டுமல்ல, பல இடங்களில் சென்றாலும் பயனளிப்பவர்களாக சான்றுபவர்களாக வாழ வேண்டும். இன்றைய முதல் வாசத்தில் பர்னபா ஊக்குவிக்கும் பண்பை கொண்டவர். பவுலின் இக்கட்டான நிலையை உணர்ந்து உண்மையிலே அவர் மனம் மாறிவிட்டார் என்பதை கிறிஸ்தவ சமூகத்திற்கு உணர்த்துகின்றார். பவுல் கிரேக்க மொழியை பேசும் யூதர்களுக்கு கிறிஸ்துவை அறிவிக்கின்றார். நெருக்கடியான சூழ்நிலையில் தார்சு நகர் செல்கின்றார். யூதேயா, சமாரியா, கலிலேயா பகுதியில் திரு அவை வளர்ச்சி அடைகின்றது. இன்று இரண்டாவது வாசத்தில் தூய யோவான் வழியாக கடவுள் தந்த அன்பு கட்டளையை கடைபிடித்து வாழும்போது நம்மில் கடவுள் இருக்கின்றார், நாம் கடவுளில் இருக்கின்றோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் இறைவனோடு இணைந்து பணி செய்கின்றேனா? என் வாழ்வால், செயலால், பணியால் பிறருக்கு பயன் உள்ளவனாக திகழ்கின்றேனா? அன்பு, கீழ்ப்படிதல், மகிழ்ச்சி ஆகிய மூன்று முக்கிய பண்புகளில் பிறருக்கு கனி கொடுக்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உம்மோடு இணைந்து பணி செய்வோம். எங்கள் வாழ்வால், பணியால் பிறருக்கு பயனுள்ளவர்களாக திகழவும். அன்பு, கீழ்ப்படிதல், மகிழ்ச்சி ஆகிய பண்புகளினால் பிறருக்கு கனிதரவும் வரம் தாரும். ஆமீன்.